ஜீவபூமின்னு இவர் கிருஷ்ணன் சொல்லி பலராமனும் அஹ், இவன் சேர்ந்து அந்த பூரா காட்டெல்லாம் அழிச்சு ஒரு நகரமாக்குறாங்க. அதுக்கு பேர் இந்திரபிரஸ்தம்னு பேர். அதுக்கு கிரகப்பிரவேசமா கிரகப்பிரவேசத்துக்கு இந்த பக்கத்துலேருந்து துரியோதனாதிகிட்ட இருந்து சகுனி மாமாவையும் துரியோதனும் நேராக ஊருக்கு போகிறாங்க. அவன் சித்தப்பா தானே, பஞ்சபாண்டு போய் கிரகப்பிரவேசத்துக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ஊருக்கு போகிறாங்க. போனால் இப்படி பார்த்தாங்கன்னா இப்போ நேர இப்போ த ஃப்ளோர் மாதிரி இருக்குது. ஃப்ளோர் நினச்சி நடந்து போனால் கோத்துன்னு தண்ணி கொடுத்துட்டான். ஃப்ளோர் மாதிரி இருக்குது, ஆனால் தண்ணி கொடுத்துட்டான். அவன் தெரியல, தலையா தண்ணி தான் தெரியவில்லை. இந்த இப்படி போனால் என்ட்ரன்ஸ் கேட்டு கேட்டு நினச்சி வெளியில போனால் போய் கண்ணாடி முட்டிட்டான். அது கேட்டு இல்லைங்க, கண்ணாடி. இதை பார்த்த உடனே பாஞ்சாலி சொன்னா, அந்த அஞ்சு பேருக்கு கொண்டாட்டி பஞ்சாலி சொன்னா, அஹ், குருடன் மகன் குருடன், உங்க அப்பா குருடன், அது மாதிரி நீ உன் குருடன் சொல்லிட்டான். இது பெரிய அவமானமாக போச்சு. நேராக ஊருக்கு போய் அஹ், சகுனியர் சொன்னான், என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. எவ்வளோ பேருக்கு அது பீஷ்மர் இருக்கிறாரு, துரோணாச்சாரியார் இருக்கிறாரு, கிருபர் இருக்கிறாரு, பெரிய பெரிய ஆளுகளாக இருக்கிறாங்க. அது.